ஓம் சர்வபூத சித்தராய நமஹ. ஓம் ஸ்ரத்தாய நமஹ. ஓம் விபூத்யை நமஹ. ஓம் சுரபதை நமஹ. ஓம் பரமாத்மிகாய நமஹ. ஓம் பத்ராய நமஹ. ஓம் சுசஜே நமஹ. ஓம் ஸ்வாகாய நமஹ. ஓம் ஸ்வதாய நமஹ. ஓம் சுதாய நமஹ. ஓம் தான்யாய நமஹ. ஓம் ஹிரண்யமயி நமஹ. ஓம் லக்ஷ்மியை நமஹ. ஓம் நித்யபுஷ்டாய நமஹ. ஓம் விவர்வாய நமஹ. ஓம் ஆதித்யை நமஹ. ஓம் திதித்யை நமஹ. ஓம் தீப்தாய நமஹ. ஓம் வசுதாராய நமஹ. பிரதீப்தும் அஸ்ய கருஸ்ய மானஸ்ய தேவதாஹ சுபாப்யாம் சுப சோபன முகூர்த்தே ஆத்ய பிராமணः துதீய வராகே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்மந்திர அஷ்டாதிகும் சதீதமே கலியுகே பிரதமபாதே ஜாம்புத்வீபே பாரதவருஷ பரதகண்டே மேரோஹோ தக்ஷ மகாலட்சுமி நமோ நம. நமதே கருடாரூடே கோலாசனபயங்கரி சர்வே பாபஹரே தேவி மகாலட்சுமி நமோ நம. அந்த மந்திரம் சப்தம் தான். அதனால இவ்வளோ மகளிர் இருக்கிறாங்க, சத்தம் போட்டா கோயிலுக்கு வெளியே கேட்கும். ஐயர் மேல கோபத்தை திட்டுவீங்க, அந்த கோபத்தை இங்கே காட்டுங்க. சர்வேப்யாய நமஹ சொல்லுங்க. ஓம் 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 சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே விஸ்வாவித்யா வினோனுதே விஸ்வஜீவ சம்சாராம் விஸ்வகர்மா நமோஸ்து சொல்லக்கூடிய ஐந்து தத்துவத்தை குறிக்கின்றது. அந்த ஐந்து தத்துவங்களும் காமம், குரோதம், ஆணவம், கண்வம், மாயை. இந்த ஐந்து ஐந்து குரோத புத்தி அழிக்கிறதற்காக இந்த தீப சுடர் விட்டு எரிகிறது. அதுபோல நமது மனிதனுக்கே உரிய உரிய அனைத்தும் அகன்று வாழ்வில் முன்னேற்றம் அடைய இந்த தீப பூஜையை நாம் துவங்குவோமாக. ஓம் தீபலட்சுமிகாய நமஹ. தீபஜோதி ஸ்வரூபிண்யதே நமோ நம.
சொல்லுங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவுருவமும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. வறுமையில் இன்பம் வளர்த்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. திருவயமாகா பெரியோய் போற்றி. தொழு மூத்தாய் போற்றி. அளவில் செல்வம் செல்வான் போற்றி. அறிவில் அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. இருள் கெடுக்கும் இன்பத் ஈந்தாய் போற்றி. விளக்கே போற்றி போற்றி. மண் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி போற்றி. தொண்டர் அகமத்தவர் தூமணி போற்றி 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 போற்றி. சூடமணியே சுடரொளியே போற்றி போற்றி. இருள் ஒளித்து இன்பம் ஈவாய் போற்றி போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி போற்றி. விளக்கே போற்றி போற்றி. அளவில்லா அளவுமாகும் விளக்கே போற்றி போற்றி. ஜோதியாய் உணர்வுமாய் விளக்கே போற்றி போற்றி. திருப்பி போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளி ஒளியே போற்றி போற்றி போற்றி. பதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி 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 போற்றி. ஆதியான் காண அடியாய் போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும்.
அன்னை புகழ்ந்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி.
ஓம் சக்தி. ஓம் ராஜாதி ராஜாய பிரஜாய சாகனே நமோ பஜவை கமலாய குர்மஹே சமேங்காமாங்காமகாமாஜ மக்னோ காமே வைசுதாதேஹ குபேராய வைஷ்ணவராஜா மகாராஜாய நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வசாதகே சரண்யே துயந்தகே கௌரே நாராயணி நமோ சதே. மகாதேவ்யை நமோ.
பவத்வரியமா தன்னோ இந்திரோ பிரகஸ்பதி தன்னோ விஷ்ணு ருரக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயு தமேவ பிரத்யட்சம் பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மா பவது தத்வத்தாரம் அவது கவது மாம் அவது வத்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பிள்ளையார் திருவிளக்கு அப்படி.